Vishal மேல இருக்கிற காதல நிரூபிக்கிற மாதிரியே தான் anshitha இப்போ ஒரு போஸ்ட் பண்ணிருக்காங்க. என் வாழ்க்கையில இந்த நாளை மறக்கவே முடியாதுன்னு போட்ட இந்த ஒரு போஸ்ட் தான் இப்போ ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஜாக்க மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஜாக் இது வரைக்குமே எந்த இன்டர்வியூ கொடுக்கல அப்படின்னாலும் Twitter ல மக்கள் கூட பேசிட்டு தான் இருக்காங்க. நிறைய விஷயங்கள் முத்து தீபக்லாம் பத்தி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். பிக் பாஸ் அப்படின்னு இருந்தாலே கண்டிப்பா நிறைய கான்ட்ரவர்சி, லவ் அப்படின்ற மாதிரி நிறைய கண்டென்ட் வந்து மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரியே இந்த வருஷம் இந்த சீசன்ல கண்டென்ட் கொடுத்த ஒரு ஆளு, அதுவும் லவ் கண்டென்ட்டா கொடுத்தவங்க அப்படின்னா அது vishal வந்து சொல்லலாம். vishal வந்து ட்ரையாங்கிள் லவ் மாதிரியே வந்து tharshika and anshitha கூட செம்மையா வந்து கேம் விளையாண்டுட்டு இருந்தாரு. ஆனா tharshika போன பிறகு anshitha கூட ரொம்பவும் அசன் அசன் சொல்லிட்டு ரொம்பவும் க்ளோஸா பழகிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். கடைசியில tharshika மேல எந்த ஒரு கிரஷோ லவ்வோ எதுவுமே கிடையாது, அது ஜஸ்ட் அ ஃப்ரெண்ட்லி டாக் அப்படின்ற மாதிரி tharshika கதையை முடிச்சு விட்டாரு. இப்படி இருக்கிற நிலையில anshithaவும் விஷாலும் வந்து ரொம்ப க்ளோஸா இருக்கிறத பார்த்துட்டு நிறைய பேர் வந்து anji vishal அப்படின்ற மாதிரி ஃபேன் பேஜ்லாம் வந்து கிரியேட் பண்ணி அவங்களோட லவ்வை வந்து இருக்கிற மாதிரியெல்லாம் நிறைய வீடியோஸ் போஸ்ட் எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே உள்ள இவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். Anshithaவும் அர்ணவும் தான் வந்து லவ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில அதை கட் பண்ணி vishal anshitha ஓவர் டேக் பண்ணிட்டாங்க. இல்ல anshitha விஷால ஓவர் டேக் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. பிக் பாஸ்ல இருந்தே வெளிவந்த பிறகு இவங்க ரெண்டு பேரோட லவ் என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. அதுக்கான பதிலா தான் anshitha ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. வாழ்க்கையில எத்தனையோ நாட்கள் வந்து வந்துட்டு போகும், ஆனா எல்லா நாட்களுமே நமக்கு பிடிச்ச நாட்களாவும் ஃபார் எவர் கிரேட்ஃபுல்லா நம்ம வந்து ஃபீல் பண்ண மாட்டோம். அவ்வளவு அழகான ஒரு நாளா இருக்காது. ஆனா எனக்கு இன்னைய நாள் ரொம்ப அழகான நாள், இது நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன், அப்படியே பூட்டி வச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவும் அழகான இந்த கோட்ஸ் எல்லாமே போட்டு ஒரு டேட்டை வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் நேற்றைய நாள் அப்படின்னே சொல்லலாம். சோ டுவெண்ட்டி ஒன் ஒன் இந்த நாள் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி தான் போட்டிருக்காங்க. இதை பார்த்த பல பேருமே என்ன நடந்திருக்கும், ஒருவேளை vishal வந்து ப்ரொபோஸ் பண்ணிட்டாரா, இல்ல anshitha ப்ரொபோஸ் பண்ணிட்டாங்களா, இல்ல வந்து இவங்க எனக்கு வேற ஏதோ ஒரு லவ் இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே அந்த லவ்வோட பிரேக்கப் பண்ணிட்டாங்களா, இல்ல மறுபடியும் பேட்சப் பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வந்துட்டே தான் இருக்கு. அந்த கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லா வந்து Anshithaவை பத்தின நிறைய நெகட்டிவிட்டி பிளஸ் வந்து பாசிட்டிவிட்டி ரெண்டுமே கலந்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் vishal வந்துட்டாரு, இனிமேல் அவர் கூடயாவது நீங்க லைஃபை வந்து நல்லா லீட் பண்ணுங்க அப்படின்ற சில கமெண்ட்ஸும், இன்னொரு பக்கம் வந்துட்டு எல்லா குடும்பத்தையும் பிரிச்சுட்டே இருக்கீங்களே anshitha அப்படின்ற மாதிரியான சில கமெண்ட்ஸும் வந்துட்டு தான் இருக்கு. ஆனா அது எதுக்குமே வந்து anshitha ரிப்ளை பண்ணல. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ல இருந்து வெளியில வந்த பிறகு vishal ஒரு தடவை கூட Anshithaவை பார்க்கல, பேசலன்னு சொல்லப்படுது. ஆனா anshitha மட்டும் விஷாலை பத்தி நிறைய ஷேர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் இன்னொரு பக்கம் பிக் பாஸ்ல இருந்து வெளியே இருந்த நம்ம ஜாக் இருக்காங்க தெரியுமா, ஜாக்குக்கு மக்கள் ஆதரவு அதிகமாயிட்டே இருக்கு. மக்கள் கிட்ட வந்து நேரடியா பேச முடியல அப்படின்னாலும் jacqueline வந்து Twitter ல வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. Twitter ல அவங்க பேசுற டாக்ஸ் எல்லாமே வந்து வைரல் ஆகிட்டே இருக்கு. அந்த வகையில வந்துட்டு இவங்களோட Eviction ப்ராசஸ பத்தி பேசுறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பரவாயில்ல நான் எவிக்ட் ஆனது ரொம்ப சந்தோஷம் தான் நினைக்கிறேன், நான் அவார்ட் வின் பண்ணியிருந்தா கூட எனக்கு இந்த அளவுக்கு மக்கள் சப்போர்ட் கிடைச்சிருக்கும் அப்படின்றது எனக்கு அந்த மமதையில தெரிஞ்சிருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா நான் இப்படி எலிமினேட் ஆகும்போது என்னோட அன்பு நூறு மடங்கு பெருசாதான் ஆயிருக்கு. கண்டிப்பா நான் வந்து எதுவுமே ரிக்ரெட் பண்ணல, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனக்கு வந்து தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. ஆனா எனக்கு ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்ற பேர்ல வந்துட்டு நீங்க மத்தவங்க யாருமே டவுன் பண்ணாதீங்க, மத்தவங்க யாருமே தவறா பேசாதீங்க அப்படின்ற மாதிரி மட்டுமே ஒரே ரெக்வஸ்டா வந்து jacqueline வந்து சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அண்ட் தொடர்ந்து தீபக் அவர்களும் பாத்தீங்கன்னா நிறைய இன்டர்வியூஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. பிஆர் வைக்காததும் நல்லதுதான், பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம், மத்தவங்களை டவுன் பண்ணாம நான் இருந்திருக்கேன், எனக்கு முத்து ஜெயிச்சதுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி அவரோட ஒரு கருத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் சேம் டைம் வந்து பாத்தீங்கன்னா அருண் அதை என்ன சொல்றாரு, முத்து வந்து டிசர்விங்கான கண்டென்ட் தான், அவர் ஜெயிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அவரோட இன்டர்வியூஸ்லயுமே சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.